ஒரு வீட்டில் தென் கிழக்கில் அக்னியில் பாத்ரூம் இருக்குது, லெட்ரிங் குள் லெட்ரிங் இருக்குது, குளிக்கிற ரூம் ஒரே இதில் தான் வச்சு இருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்காங்க. அது எப்படி இது இருக்குன்ற என்னாரையும் நானும் பல கோணத்தில் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தா தான் ஒரு பூனைக்குட்டி, பெண் பூனைக்குட்டிக்கு பால் ஊற்றிட்டாலும் பால் எடுத்துகிட்டு உள்ளார்ந்து வெளியே போகிறாங்க. அந்த பால் எங்கே எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்குறேன். அவங்க சொல்கிறது அந்த பால் பூனைக்குட்டிக்கு ஊற்றுறேன். பூனைக்குட்டி எங்கே இருக்குன்னாங்க. வெளியே ஒரு கூண்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்கன்னு. இதை சரி பார்க்கலாமான்னு தான் அவங்க கூடயே போய்ட்டு பால் ஊற்றும் போது பார்த்தா அவங்க வகுத்துல புண்ணு ஆயிருக்கு. பூனைக்குட்டிக்கு வகுத்துல கீழே புண்ணாயிருக்கு. அதுக்கு புண்ணு மருந்து போட்டு அதை அவங்க பார்த்துன்னுக்குறாங்க. வீட்டில் வளர்க்குற பூனைக்கு அக்னியில் பாத்ரூமு. அந்த பூனைக்கு அந்த வீட்டில் வளர்க்குற பெண்களுக்கு எதுவும் ஆகலை. பெண்ணுக்கு, அதாவது ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையனும் இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு நாலு பேர் அந்த வீட்டில் இருக்காங்க. அதில் இருக்க அவங்க பொ அந்த அம்மாவுக்கு எதுவும் ஆகலை, அந்த பொண்ணுக்கு அவங்களுடைய மகளுக்கும் எதுவும் ஆகலை. வீட்டில் வளர்க்குற பெண் பூனைக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வகுத்துல புண்ணாயிட்டு இருக்குது. இந்த புண்ணாகி இது குறைஞ்சி ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக அந்த புண்ணு இருந்துகிட்டே தான் இருக்குது. செட் ஆயிடுது, திருப்பி புண்ணாயிடுது, செட் ஆயிடுது, திருப்பி புண்ணாகுது, மூடி அது உதிர்ந்துனே இது மாதிரி ஆகிட்டு தான் இருக்குது. அப்போ தான் தெரியுது, வாசல் என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு வரக்கூடியத இந்த பஞ்சபூதம், இந்த இயற்கை, இந்த கடவுளோ, அது கடவுளுடைய அனுகிரகமாக இல்லை இவங்களுடைய அனுகிரகமாக தெரியல, இவங்களுக்கு வர வேண்டிய அந்த பாதிப்பை அந்த பூனையை அந்த பூனை ஏற்றுக்குச்சு. அந்த வீட்டில் அதை தான் சொல்கிறது, வீட்டில் நாய் பூனை இந்த மாதிரி வள வளர்ப்பது இதுக்கு தான். பூனை நாய் பூனை வீட்டில் வளர்ப்பது இந்த மாதிரி ஒரு பாதிப்புலேருந்து நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும். இதுதான் பஞ்சபூதத்தையும் கடவுள் எப்படின்னா நம்மளை காப்பாற்றுறா. நீங்கள் பண்ண புண்ணியம் கருமா ஒரு நல்லதை செஞ்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்படி கடவுள்னால் இப்படி தான். ஏதாவது ஒரு நாய் மூலியமாவோ பூனை மூலியமாவோ ஏதாவது ஒரு விலங்கு மூலியமாவோ இல்லை ஒரு ஆள் உங்கள் வீட்டில் யாராவது அதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனால வந்து வேலையோ இல்லை அவங்க அவங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவியோ இந்த மாதிரி தான் பரிகாரமாக மாதிரி நம்ம வீ நம்மளை இந்த பிரபஞ்சம் காப்பாற்றின்னு இருக்குது வாஸ்துல. இதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த அக்னியில் வந்து பாத்ரூமே போடாதீங்க, சரிங்களா? பாத்ரூம் எல்லோரும் போட்டு இது மாதிரி எல்லோரும் கடவுளுக்கு இது மாதிரி ஒரு ஜீவராசி கொடுத்து அது பாதிப்பை ஏற்றுக்காது எல்லாருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க இல்லை எந்த ஒரு யூடியூப்பில் வீடியோவில் எப்படி எந்த பார்க்குறீங்கன்னு நமக்கு தெரியாது. அக்னியில் அக்னியில் எக்காரணத்தை கொண்டு பாத்ரூம் போடாதீங்க.